Hi friends, welcome to A2K lifestyles. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா, அரைச்சி விட்ட சாம்பார் தான் பார்க்க போகிறோம்.
இரு வரேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு போடு.
காலையில் இட்லி தோசைக்கு சூப்பரான ஒரு அரைச்சி விட்ட சாம்பார் தான் இது.
போடு. இன்னும் ஃபுல்லாக போடக்கூடாது, அளவோட போடணும். போடுமா.
நம்ம யூஸ்வலாக பண்ணுற சாம்பாரை விட ரொம்ப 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 டேஸ்டியாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஐயோ, அதெல்லாம் பொறுக்கவே இல்லை. ஓகே, கால் டீஸ்பூன் வெந்தயம்.
ஃபஸ்ட்டு வறுத்து அரைக்கிறதுக்கு தேவையான மசாலாக்கள் என்னென்னு பார்க்கலாமா?
இன்னும் கொஞ்சம். ம் ம் அப்புறம் உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க.
வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு வந்து ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு 1 ஸ்பூன் கடலப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் செவக்க வறுத்துட்டு, அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் மல்லி, வர கொத்தமல்லி போட்டு அதையும் சேர்த்து வறுத்து எடுக்கணும்.
இது 2 டீஸ்பூன் தனியா போடு. தனியா போட்டு இது அது அப்படியே இது பண்ணு.
வறுத்துட்டு அது கூடவே 4 வரமிளகா, கருவேப்பிலை எல்லாமே போட்டு வறுத்துட்டு அது கூடவே 4-5 சின்ன வெங்காயம் சேர்த்து வறுத்துக்கணும். கொஞ்சம் ஒரு 1/4 மூடி தேங்காய் துருவி அது கூடவே சேர்த்து வறுத்து நல்லா செவக்க எல்லாத்தையுமே செவக்க வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கணும். இந்த மாதிரி செவக்க வறுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் இதெல்லாம் வறுத்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக 4 வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் தேங்காய் துருவல், ஒரு 1/4 மூடி தேங்காய் துருவல் போட்டு அதையும் கொஞ்சம் நல்லா செவக்க வறுத்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா செவக்க வறுத்து எடுங்க. இல்லைன்னா பருப்பெல்லாம் கருகிடும், கருகின வாசனை வந்துடும். ஸோ இந்த மாதிரி வறுத்த தனியாக எடுத்து வச்சுட்டு நல்லா ஆற விட்டு மிக்ஸி கப்பில் எடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அதே கடாயில் நல்லா 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு
இது சான்ஸா?
தாளிக்கிறதுக்கு தேவையானது கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் சோம்பு, பெருங்காயம் எல்லாம் போட்டு செவக்க வறுக்கணும். அது கூடவே 2 வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம்.
ஆ, என்னது? நெல்லிக்காய் தான் ஜூஸ் பாப்பாக்காக தான் பேசாமல் இருக்கேன். சளி பிடிச்சிருக்கேன்.
கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா செவக்க வறுத்துட்டு நல்லா கடுகெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 10 வெங்காயம், 10 சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக நறுக்காமல் இந்த மாதிரி இலை இலையாக எடுத்து வச்சுக்கணும்.
அப்படியே நறுக்கிட்டு ரெண்டாக நறுக்கிட்டு இந்த மாதிரி இலை இலையாக எடுத்து தனியாக வச்சிட்டோம்னா அந்த சாம்பார் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். போட்டு நல்லா இப்போ கண்ணாடி பதத்துக்கு வதக்கணும். வதக்கிட்டு ஒரு 2 தக்காளி, குட்டி தக்காளியாக 2 தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் 1 போதும். பொடியாக நறுக்கி அது கூடவே சேர்த்து வதக்கணும். நல்லா வதக்கி எடுத்துட்டு அது கூடவே சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கணும். கொழைய வதக்கக்கூடாது. கொழைய வதக்கினா அந்த சாம்பார் நல்லா இருக்காது. கொழைய வதக்காமல் இந்த மாதிரி வதக்கிட்டு நம்மளுக்கு தேவையான காய் போட்டுக்கலாம். பூசணிக்காய் கூட போட்டுக்கலாம். நான் போட்டுக்கிறது வந்து பீன்ஸு, கேரட்டு, ஒரே ஒரு கத்திரிக்காய் போட்டிருக்கேன். நம்மளுக்கு தேவையான காய் கூட இதில் போட்டுக்கலாம். நமக்கு பிடிச்ச காய் என்னவோ அதை இந்த சாம்பாரில் அரைச்சி விட்ட சாம்பாரில் சேர்த்துக்கலாம். இது போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி ஊற்றிட்டேன். அதுக்கப்புறமா தனியாக பருப்பு வேக வச்சு ஒரு 50 கிராம் பருப்பு தான் எடுத்திருக்கேன். அதாவது துவரம் பருப்பும் பாதி துவரம் பருப்பு பாதி பாசிப்பருப்பு ரெண்டையும் தனியாக வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். அது கூட அதையும் இது கூடவே ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி விட்டு கொதிக்க விட வேண்டியது தான். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் கீறி போட்டுக்கலாம். ஏன்னா இதில் நம்ம வந்து மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக தான், அதாவது இந்த மிளகாத்தூள் வரமிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறோம். ஸோ அதனால் நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இது கூட கலந்து தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட வேண்டியது தான். செம்ம டேஸ்டிங்காக இருக்கும். இட்லி தோசைக்கு சரியான சைடிஷ் இது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இப்போ நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா கைப்பிடி அளவு கொத்தமல்லி தூவி இறக்கிற வேண்டியதுதான். சூப்பரான டேஸ்டியான அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாப்பா ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
பாய்.